ஜாலியான டைமில் வேல்யூவான ஒரு வீடியோவை பார்ப்போமா? இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கற்றல் நிகழ்வுகள் ஆன பக்குவங்கள். பக்குவங்கள் அப்படின்னா என்ன? ஒன்றை சரியாக பயன்படுத்தக்கூடிய நிலைமையில கொடுக்குறது. ஒரு சாப்பாடு நல்லா இருக்குது அப்படின்னா பக்குவம் இருக்குது அப்படின்றோம். அதுபோல் ஒரு கற்றல் நிகழ வேண்டுமானால் என்னென்ன பக்குவங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகேவா? இப்போது ஒன்றை சார்ந்த நினைவுகள் இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் அது சார்ந்த கண்ணோட்டம், பொருந்தும் நம்பிக்கை, தகுந்த செயல்கள், இது மூணும் இருந்தால் தான் அந்த ஒன்றை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், பேசுவோம், இல்லை நினைவில் வச்சுப்போம், இல்லை அது சம்மந்தமாக செயல்களை செய்வோம். ஓகேவா? என்ன மூணு இருக்கணும்? ஒன்று கண்ணோட்டம் இருக்கணும், ரெண்டு பொருந்தும் நம்பிக்கை இருக்கணும், மூணு தகுந்த செயல்கள் இருக்கணும். இதை தான் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், கவனிப்போம். மற்றதை வந்து நம்ம என்ன பண்ண மாட்டோம், கவனிக்க மாட்டோம். ஓகே, இதில் டெக்னிக்கு ஒன்று என்ன டெக்னிக் அப்படின்னா, ஒரு புதுமை வெளிவர வேண்டுமெனில் அது சார்ந்த எண்ணம், உணர்வுகள், ஏற்புடைமை மற்றும் நீங்கா நினைவு ஆகியவை இடம்பெற வேண்டும். இப்போ புதுசாக ஒன்று கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னாக்கா அது என்ன அப்படின்ற எண்ணம் வரணும், அது வேண்டும் அப்படின்ற உணர்வு வரணும், அதை வந்து ஏற்றுக்கணும் அப்படின்ற ஒரு பக்குவம் வரணும். அது வந்து கொடுக்குற விதத்தில் நீங்கா நினைவாக உள்ளே தங்கணும். இந்த வடிவில் கொடுக்கலாம். இது முதல் பக்குவம். அடுத்து ரெண்டாவது பக்குவம், கேட்பவரை உறைய வைக்கும் மறக்க இயலா நினைவுகள் நிகழ்த்தல். இதுக்கு வந்து பதற்றத்தில் துவங்கி அதிர்ச்சியில் முடிக்கும் கலை தெரிந்திருக்க வேண்டும். ஸோ இது வந்து எல்லாருக்கும் வராது. ஓகேவா? ஸோ நீங்கள் நினைவுகளை கொடுக்குறது அப்படின்வாங்க. என்ன அப்படின்னா, ஒரு வைப்ரேஷனை க்ரியேட் பண்ணி வைப்ரேஷனுக்குள்ளே ஒரு விஷயத்தை உள்ளே வச்சு அந்த வைப்ரேஷன் ஞாபகப்படுத்தும் போதெல்லாம் அந்த விஷயம் ஞாபகம் வரும். இந்த மாதிரி கற்றலை நிகழ்த்தலாம். ஆனால் இதற்கு வந்து தனியாக பயிற்சியோ இல்லை தனித்திறன்களோ நம்மக்கிட்ட இருக்கணும். ஒரு அதிர்ச்சியை கொடுத்து அதிர்ச்சிக்குள்ளே படிக்கிற கான்செப்ட் கொடுக்குறது ரெண்டாவது டெக்னிக் பக்குவம். மூணாவது பக்குவம், தனித்திறமை காட்ட உடல் அசைவுகள் மற்றும் குரலில் உற்சாகம் ஆகிய ஒருங்கிணைந்து நம்ம இருக்கிற சூழலில் வெளிப்படும் போது அந்த தூண்டல் விசை மூலம் சூழலும் வந்து உற்சாகமாக மாறிடும். நம்மளோட பாடி லாங்குவேஜும் வாய்ஸும் வந்து ஒருங்கிணைச்சி ஒரு ஹெல்த்தி அட்மாஸ்பியர் ஃபார்ம் பண்ணிங்கனாக்கா எப்பவுமே வந்து ஒவ்வொரு விசைக்கும் எதிர் விசை உண்டு இல்லையா? அந்த தூண்டல் விசை மூலம் அந்த சூழல் வந்து என்ன ஆகும், நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அது வழியாக வரும். அப்போது கற்றலை வந்து கொடுக்கலாம். இது வந்து பக்குவம் மூணு. அடுத்து பக்குவம் நாலு. சொல்ல வந்தது எளிதில் நினைவு கூறும் வகையிலும் தகவல் சென்று சேரும் வகையிலும் கவனம் செலுத்துதல். இது வந்து ரூல் ஃப்ரேமிங் அப்படின்வாங்க. சொல்ல வந்ததை எளிதில் நினைவு கூறும் வகையிலும் தகவல்கள் அடைவதில் கவனம் செலுத்துதல், ஓகேவா? சென்றடைவதில் கவனம் செலுத்துதல். இது வந்து என்ன அப்படின்னா ரூல் ஃப்ரேமிங். ஸோ விதிகள், கான்செப்ட் இதெல்லாம் சொல்லித் தரும்போது அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவும் மிஸ் ஆகாமல் ஆனால் புரிகிற மாதிரி சொல்லித்தர்றது. இந்த பக்குவம் வந்து நாலு. அஞ்சாவது பக்குவம். அஞ்சாவது பக்குவம் பார்த்தீங்கன்னாக்கா முக்கிய கருத்துக்கள் சொல் சொல்லிய பின் இரண்டு மூன்று நிமிடங்கள் நிறுத்தி பின் அந்த தகவலை முழுமைப்படுத்தினால் பரிமாற்றம் சரியாக நிகழும். முதல்ல பாயிண்ட்ஸை வந்து என்ன பண்ணிடணும் அப்படின்னா டக்குன்னு கொடுத்துட்டு ஒரு ரெண்டு மூணு செகண்டு கம்முன்னு விட்டுட்டு திரும்ப அந்த பாயிண்ட்ஸை கொடுத்தோம் அப்படின்னாக்கா அந்த ரெண்டு மூணு செகண்டுக்குள்ளே ஏன் நிறுத்துனாங்க அப்படின்னு கவனிப்பாங்க. அதுக்குள்ளே திரும்ப அதே பாயிண்ட்டை சொல்லும்போது அந்த நினைவுகள் அவர்களுக்குள் வந்து என்ன ஆகும், தங்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்து ஆறாவது பக்குவம். ஸோ நிஜமான சுமூகமற்ற சூழலை உருவாக்கி அது செய்வதற்குள் வழிகள் மூலம் நினைவு நினைவு நினைவுபடுத்தல் வகையில் செயலை முடித்தல். இது முரட்டுத்தனம், முரட்டு சுபாவம் அப்படின்வாங்க. இது வந்து மேக்ஸிமம் ஒரு காலத்தில் இருந்தது, இன்றைக்கி நடைமுறையில் ஏற்றுக்கிறதில்ல, ரொம்ப ரேர் ஃபினாமினா தான். என்ன அப்படின்னாக்கா ஒரு த்ரெட்டனிங் அட்மாஸ்பியரை ஃபார்ம் பண்ணி அந்த அட்மாஸ்பியருக்குள்ளே லேர்னிங்கை உள்ளே இன்க்ளூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த அட்மாஸ்பியரை நியூட்ரல் ஆக்கி விட்டுறது. ஸோ இது வந்து முரட்டுத்தனம் அப்படின்வாங்க. ஒரு காலத்தில் இருந்தது, ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் வந்து ஓரம் கட்டிட்டாங்க. ஆனால் இருக்குது, இருந்தது அப்படின்றதுனால ஷேர் பண்ணுறாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா உரிய தகவல்கள் தீர்வாக அமைய பயன்படுத்த வேண்டிய பயன்படுத்த வேண்டியது ரீப்ளேஸ் செய்ய வேண்டியது அவசியம் என்பதை கருத்து வேறுபாடு ஏற்படுத்தி விவாதித்து மாற்றம் ஏற்படுத்துதல், அதாவது திணித்தல். திணித்தல் அப்படின்னா என்னன்னா, இப்போது அவங்கக்கிட்ட ஏதோ ஒன்று இருக்கும், ஆனால் அது வந்து மேட்ச் ஆகக்கூடியதாக இருக்காது. ஆனால் ஒரிஜினல் வந்து நம்ம சொல்லித்தர வேண்டி இருக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க யூஸ் பண்ணுற அந்த தொடர்புடைய இதில் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தி அதில் நம்ம எதை ரீப்ளேஸ் பண்ணோமோ அது வந்து ஏன் ரீப்ளேஸ் பண்ணோம் அப்படின்றத விவாதிக்க வச்சு, ஸோ அந்த தப்பான இல்லை பொருந்தக்கூடிய அதை அங்கே கொண்டு போய் ரீப்ளேஸ் பண்ணி வைக்கணும். இது வந்து திணித்தல். இது வந்து ஆக்சுவலாக சப்ஸ்டியூஷன் அப்படின்ற கான்செப்ட்லேயும் கொண்டு வருவாங்க. அடுத்து எட்டாவது கான்செப்ட். எட்டாவதுல வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, தகுந்த வடிவத்துடன் எளிமையான படங்களுடன் குறுகிய விளக்கங்களுடன் தெளிவான ஒன்றை மட்டும் விளக்குதல், நினைவு கூறுதல். ஒரு கான்செப்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்க, இல்லை ஒரு நியூ ஒன் சொல்லித்தரீங்க அப்படின்னாக்கா அதில் அந்த பாண்ட் சைஸு, அதுக்கப்புறம் அதில் இருக்கிற கான்செப்டோட சிம்பிள் சைஸு, அதுக்கு ரெலவெண்ட்டான படம், இதெல்லாம் வச்சு அந்த கான்செப்டை விளக்கி அதை நினைவில் நிறுத்துது. ஸோ இது நினைவில் நிற்க அப்படின்ற கான்செப்டில் எட்டாவதாக சொல்கிறாங்க. ஒன்பதாவதாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, பல்நோக்கு, திரும்ப பதிவு செய்தல், தொகுத்தல். ஓகேவா? இப்போது இதில் வந்து என்ன அப்படின்னாக்கா, இந்த பாயிண்ட்ஸ் டு ரிமெம்பர் அப்படின்ற வழியில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, அதில் வந்து ஒரே வரியை திரும்ப திரும்ப சொல்ல வச்சு ஒரு கருத்தை உள்ளே கொடுக்கவும் கொடுக்கலாம், அல்லது படித்த மொத்த கருத்தையும் பாயிண்ட்ஸ் டு ரிமெம்பரில் கொடுத்தும் கொண்டு வரலாம். அதுக்குள்ளே ரெண்டு ஸ்டைல்ஸ் இருக்குது. புதுசாக ஒன்றா போகும்போது திரும்ப திரும்ப சொல்ல வச்சு தொகுத்து அது ஒன்று ஸ்டாண்ட் பண்ணுறதும் தொகுத்தலில் இருக்குது. பாயிண்ட்ஸ் டு ரிமெம்பர் மொத்தம் முடித்த பின்னாடி மொத்த பாயிண்ட்ஸையும் சொல்ல வச்சு தொகுத்தல் அப்படின்ற ரெண்டாவது கான்செப்டும் அதில் இருக்குது. அடுத்து பத்தாவது பக்குவம், பக்குவப்படுத்தல் பயிற்சி காலத்தில் பலன்களை சாராமல் முறையாக ஒத்திகை செய்தல். ஸோ இந்த ட்ரைனிங் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த ட்ரைனிங் பீரியடில் வந்து எந்த வித கன்செஷனும் கொடுக்காம முதல்ல அவனை வந்து அந்த ஒரு ட்ராக்குள்ளே கொண்டு வர்றது. இதெல்லாம் மேக்ஸிமம் வந்து அந்த போலீஸ், மிலிட்ரி இந்த மாதிரி இதில் தான் வந்து செய்வாங்க. ஒரு சில ஸ்கூல்ஸில் இதை ஃபாலோ பண்ணுவாங்க. என்ன அப்படின்னாக்கா, முதல்ல மைண்ட் செட்டப் அவனுக்குள்ளே கொண்டு வர்றதுக்காக அந்த பக்குவப்படுத்தக்கூடிய பயிற்சி அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அதில் கொடுக்கும்போது என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னாக்கா பாரபட்சம் இருக்கக்கூடாது. ஸோ அதே மாதிரி ரூல்ஸை வந்து வயலேட் பண்ணாமல் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த ரெண்டு விஷயம் முக்கியம். இதை செஞ்சு செஞ்சோம் அப்படின்னாக்கா அந்த பத்தாவது விஷயமா என்ன ஆகும்? சக்ஸஸ் ஆகும். இப்படி தான் வந்து கற்றல் அப்படின்றது கற்றல் நிகழ்வதற்கான பக்குவங்கள் வந்து ஒரு இதில் படித்தேன், உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஸோ பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.